அனைவருக்கும் வணக்கம். தினசரி வானிலை பற்றி அறிய நம்முடைய யூடியூப் சேனல் பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம ஒரு ஒரு செகண்ட் மட்டும் தயவு செய்து பண்ணிட்டுருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் முப்பது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகிறது. நம்ம தமிழகத்தில் இன்னைக்கு மதியானம் சரியான வெயிலுங்க. அதாவது அதிகமான வெயில் வந்து இந்த குறிப்பாக டெல்டா உள்பகுதி, வட உள் மாவட்டம், தென் உள் மாவட்டம், இந்த உள் மாவட்டம் முழுவதுமே இன்னைக்கு வந்து நாற்பது நாற்பது டிகிரிக்கு மேலே தான் காணப்பட்டது. அதே போல் கரூர் மாவட்டம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு டிகிரி இன்னைக்கு பதிவரிக்கிறது, நாற்பத்தி ரெண்டு. அதே போல் திருச்சிராப்பள்ளி மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம் கூட முப்பத்தி ஒம்பது, புதுக்கோட்டை, திருச்சியில் அதிகமான வெயில் நாற்பத்தி ரெண்டு டிகிரி. இன்னைக்கு நம்ம தமிழகத்தில் அதிகபட்சமாக நாற்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் பதிவரிக்கிறது. நாளைக்கு வந்து நாற்பத்தி ரெண்டு அப்படிங்க நாற்பத்தி மூணு, நாளை மறுநாள் நாற்பத்தி நாலு, நாற்பத்தஞ்சாக உயரப்போகுதுங்க. குறிப்பாக இந்த வட உள் மாவட்டம், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் முழுவதுமே மே மாதம் நாளைக்கு ஒன்றாம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா அதிகமான வெயில் வந்து காணப்படுங்க. கண்டிப்பாக நாளைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மாதிரி இருக்காது. இன்னைக்கெல்லாம் நாற்பத்தி ரெண்டு டிகிரி அப்படின்னு நாளைக்கு வந்து நாற்பத்தி மூணு, நாளைய மறுநாள் நாற்பத்தி நாலு, நாற்பத்தஞ்சு, இப்படி மென்மேலும் அந்த வெயிலுடைய தாக்கம் உயரப்போகிறது. எனவே தயவு செய்து பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் கவனமாக இருங்க. நாளையிலிருந்து வெளியே வராதிங்க. சப்போஸ் நீங்கள் வெளியே போனீங்கன்னா பாதுகாப்பாக கவனமாக போயிட்டு வாங்க. ஏன்னா வெயில் வந்து மே முதல் வாரத்தில் அதிகபட்சமாக பதிவிக்க போகிறது. இது வரைக்கும் அடிக்கப்பட்ட வெயில் நம்ம பார்த்துருப்போம். கடந்த ஒன்றரை மாதமாக மார்ச் இறுதி, மே மே அந்த ஏப்ரல் மாதம்லாம் அதிகமான வெயில். கடந்த மாதங்களில் பதிவான வெயிலை காட்டிலும் நாளை முதல் பதிவாக இருக்கக்கூடிய அந்த வெயில் வந்து மிக அதிகமான வெயில், நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு டிகிரி வரைக்கும் தொடப்போகுது. எனவே இதனால நாளை முதல் தயவு செய்து கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக விவசாயிகள் வயலை வேலை பார்க்கும்பொழுது கவனமாக பார்க்க வேண்டும். நாளை முதல் நம்ம தமிழகத்தில் வெயில் வந்து மென்மேலும் அதிகரிக்க போகிறது. ஒரு மூன்று டிகிரி அதிகமாக கூட போகிறது. இதனால எல்லாருமே த தயவு செய்து கவனமாக இருங்க. மதிய நேரத்தில் குறிப்பாக பதினோரு மணிலிருந்து பிற்பகல் மூன்று மணி வரைக்கும் அதிகமான வெயில் வந்து காணப்படும் என்பதால் தயவு செய்து எல்லாருமே கவனமாக இருங்க. கேட்கலாம், என்ன சார் இது வெயில் மட்டும்தான் அடிக்குமா, அப்போ மழை வருமா வராதா அப்படிங்கிறீங்க. மழை கண்டிப்பாக உண்டுங்க, மழை வரும் கண்டிப்பாக. இப்போ இப்போ இந்த நேரத்தில் சரியாக இன்னைக்கு வந்து மே மாதம் முப்பதாம் தேதி மாலை ஆறு மணி நிலவரப்படி பார்த்தீங்கன்னா தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் கனமழை வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. அதே போல் மதுரை மாவட்டம் மேற்கு பகுதி, திருநெல்வேலி மாவட்டம் ராஜபாளையம் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் நல்ல மழை தற்பொழுது பெய்து கொண்டிருக்கிறது. கனமழை வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. அதே போல் இந்த ஆலப்புழா, கேரளா மாநிலம் ஆங்காங்கே அங்கங்கே சற்று பரவாயில்ல தற்பொழுது இடிமழை வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. இனிமேல் கேரளாவில் தினசரி மழை தான். இன்னைக்கு மழை பெய்து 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 கொண்டிருக்கிறது. நாளைக்கு மழை பெய்யும், நாளை மறுநாள் மழை பெய்யும். இந்த தென்மேற்கு பருவமழை காலம் தொடங்கும் வரைக்கும் கேரளாவில் மழை இருந்து கொண்டே இருக்கும், கோடை மழை.
பிற மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் இருக்கக்கூடிய தாலுகா மற்றும் நீங்கள் இருக்கக்கூடிய ஊர் மாவட்டம் முழுவதுமே மே மாதம் நான்காம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக மழை உண்டுங்க. மே மாதம் நான்காம் தேதிக்கு மேலே நல்ல மழை எதிர்பார்க்கலாம். அதாவது நல்ல மழை சொல்வதை விட அதிகமான மழை பொழிவு உங்கள் இடத்துல எவ்வளவு இப்போ இப்போல்லாம் பற்றாக்குறை இருக்கிறது. கோடை மழை வந்து இன்னும் சரியாக பெய்யல, பற்றாக்குறை இருக்கிறது. ஆனால் மே மாதம் முதல் வாரம் ஒரு நான்காம் தேதிக்கு மேலே பெய்யக்கூடிய மழை வந்து சராசரியை விட அதிகரிக்க போகிறது. உங்கள் இடத்துல எவ்வளோ மழை கோடை மழை வந்து பெய்யணுமோ அதை விட சற்று கூடுதலான மழை பொழிவு வந்து கொடுத்திருக்க போகிறது. எனவே இதனால் நம்ம எல்லாருமே கவனமாக இருக்க வேண்டும். இந்த ஆண்டு கோடை மழை பார்த்தீங்கன்னா மழை பெய்யக்கூடிய இடத்துல எந்த இடத்துல மழை பெய்யுதோ, டெல்டாவில் மழை பெய்தாலும் சரி, வட மாவட்டத்தில் மழை பெய்தாலும் சரி, தென் மாவட்டத்தில் மழை பெய்யும், எந்த இடத்துல மழை பெய்யுதோ அந்த இடத்துல கண்டிப்பாக சூறாவளி காற்று நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் மேலே வீசும். அதே போல் பயங்கரமான இடிமின்னல்லாம் இந்த ஆண்டு அதிகமாக இருக்குங்க. இடிமின்னல்லாம் அதிகமாக இருக்கும். இதனால் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் கவனமாக இருக்க வேண்டும். மழை பெய்யும் பொழுது எக்காரணத்துக்கும் நம்ம வீட்டை விட்டு மட்டும் வெளியே வரக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் பயங்கரமான இடி மின்னல் சூறாவளி காற்று வீசும் பொழுது வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது. வீட்டுக்குள்ளே இருங்க பாதுகாப்பாக. எக்காரணத்து கொண்டும் மரத்தின் அடியே நிற்கக்கூடாது. தயவு செய்து மரத்தின் அடியை மட்டும் ஒதுங்கிறாதீங்க. லேசாக தான் மழை பெய்யுது இப்போ விட்டுரும் அப்படின்னு மரத்தின் அடியே நிற்க வேண்டாம். மழை பெய்யும் பொழுது நம்ம எல்லாருமே கண்டிப்பாக முன்னெச்சரிக்கை பாதுகாப்பாக இருக்க வேண்டும். மழை எப்போ சார் வரும்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மே மாதம் நான்காம் தேதிக்கு மேலே தீவிரமடையுங்க. மூன்றாம் தேதிக்குள் ஆங்காங்கே சற்று பரவலாக எதிர்பார்க்கலாம். குறிப்பாக இந்த மேற்கு மாவட்டம், கர்நாடகா மற்றும் இந்த கேரளாவில் தென் மாவட்டம், மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, தென் மாவட்டத்தில் ஆங்காங்கே சற்று பரவலாக மே மாதம் மூன்றாம் தேதியிலிருந்து நல்ல மழை எதிர்பார்க்கலாம். மே மாதம் நான்காம் தேதிக்கு மேலே அது மென்மேலும் அதிகரிக்க அதிகரிக்க போகிறது. குறிப்பாக மே மாதம் ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினோரு தேதிகளில் கனமழை, மிக கனமழை மிக நீண்ட பரப்பலில் இருக்கிறது, மிக நீண்ட பரவலாக காத்திருக்கிறது. எனவே தயவு செய்து பொறுமையா இருங்க. இப்போ அடிக்கக்கூடிய வெயிலுக்கெல்லாம் சேர்த்து வைத்து மழை பெய்யுங்க. இது வந்து நம்ம சொல்லிக்கிட்டே தான் வரோம். இப்போ அடிக்கக்கூடிய வெயிலுக்கெல்லாம் சேர்த்து வைத்து பின்னாடி மழை பெய்ய போகுது. இப்போ கரூர் மாவட்டம் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு அதிகமான வெயில் நாற்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் தினசரி தொட்டு கொண்டிருக்கிறது. இந்த வெயிலுக்கெல்லாம் அங்கே மழை பெய்யும் பொழுது மே மாதம் நான்காம் தேதிக்கு மேலே கரூரில் மழை பெய்யும் பொழுது அதிகமான மழை தான் பெய்யும். அதே போல் திருப்பூர்லேயும் அதிகமான மழை தான் கொட்டி தீர்க்க போகிறது. அதே போல் தென் மாவட்டம், டெல்டா மாவட்டம், வட மாவட்டம் இப்போ அடிக்கக்கூடிய வெயிலுக்கெல்லாம் பின்னாடி மழை இருக்குங்க, அதிகமான மழை இருக்குது. இதில் குறிப்பாக வட மாவட்டம், கர்நாடக எல்லையோர மாவட்ட மக்கள் வந்து கொஞ்சம் தயவு செய்து கவனமாக இருக்க வேணும். ஏன்னு கேட்டிங்கன்னா வடமேற்கு வெப்பக்காற்று வரப்போகிறது. இப்போ வட இந்தியாவிலேருந்து இன்னும் வரலை, காற்று வந்து வட வட இந்தியாவிலேருந்து இன்னும் வரவில்லை.
மே மாதம் நான்காம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா வடமேற்கு வெப்பக்காற்றும் வரப்போகிறது. அதாவது வடமேற்கு வெப்பக்காற்றும் வரப்போகிறது, கேரளாவில் மேற்கு காற்றும் நுழைய போகிறது, இந்த பக்கம் வங்கக்கடல் காற்றும் ஈரப்பதம் காற்றும் நுழைய போகிறது. ஆக மொத்தம் காற்று குவிதல் அதிகமாக ஏற்பட போகிறது. நம்ம தமிழகத்தில் உள் மாவட்டம், வட மாவட்டம், இப்போ வெயில் அடிக்கக்கூடிய எல்லா இடங்களுக்கும் காற்று வந்து அதிகமாக குவிய போகிறது. இந்த காற்று குவிதல் அதிகமாக ஏற்படுவதனால மழை வந்து மிக அதிகமான ஒரு அதிக மழையை கூட பெய்யலாம். ஒரு மிக மிக பலத்த மழை கண்டிப்பாக பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், வேலூர், திருவண்ணாமலை மாவட்டம், வட உள் மாவட்டம், ஒட்டுமொத்த வட மாவட்டங்கள் முழுவதுமே வடமேற்கு வெப்பக்காற்று வட இந்தியா, குறிப்பாக மகாராஷ்டிரா, மும்பை வழியாக வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி தென்னிந்தியா, வட மாவட்டம் நோக்கி கர்நாடகா நோக்கி வரும் என்பதனால அது வந்து இன்னும் அதிக அங்கே இருக்கக்கூடிய வெப்பத்தை வந்து கடத்தி கொண்டு வந்து இங்கே பக்கம் நம்ம பக்கம் வந்து குவிக்கும். அப்போ குவிக்கும் போது என்ன ஆகும்னா மழை வந்து இன்னும் தீவிரமடையும். எனவே இதனால் வட மாவட்ட மக்கள், கர்நாடகா எல்லையோரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா இடி மின்னல் பலத்த சூறாவளி காற்று மணிக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேலை கண்டிப்பாக வீசும். குறிப்பாக இந்த கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, கரூர் மாவட்டம், சேலம் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், ஈரோடு மாவட்டம் முழுவதும், நீலகிரி மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம், இந்த மாவட்டங்கள் முழுவதுமே அதிகமான மழை காத்திருக்கிறது. மிக அதிகமான சிறப்பான மழைப்பொழிவு இது இருக்கிறது. தென் மாவட்டங்களுக்கும் மே மாதம் நான்காம் தேதிக்கு மேலே மழை உறுதியாகி விட்டது. இப்போ கூட மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது. இப்போ கூட தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் இப்போயே நல்ல மழை வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. இது வந்து ஆங்காங்கே பெய்யும். இன்னைக்கு நாளைக்கு மே மாதம் மூன்றாம் தேதிக்குள்ளே மழை பெய்தால் ஆங்காங்கே சற்று குறைந்த பரப்பில் இருக்கும் மழைப்பொழிவு. ஆனால் மே மாதம் நான்காம் தேதிக்கு மேலே தான் தென் மாவட்டம் முழுவதும் அங்கே வந்து அதிகரிக்க போகுது. எனவே தென் மாவட்டங்களுக்கும் குறிப்பாக மதுரை மாவட்டம், தேனி மாவட்டம், மணப்பாறை, திண்டுக்கல், ராமநாதபுரம் மாவட்டம், விருதுநகர் மாவட்டம், கோவில்பட்டி, தூத்துக்குடி, தென் கடலோர மாவட்டம், தென் உள் மாவட்டம், ஒட்டுமொத்த தென் மாவட்டங்கள் முழுவதுமே மே மாதம் நான்காம் தேதிக்கு மேலே கனமழை, மிக கனமழை கண்டிப்பாக காத்திருக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் இடப்பட்ட அனைத்து தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலும் கனமழை, மிக கனமழை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். இப்போ கூட தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில நல்ல மழை பெய்திருக்கு. இந்த மழை வந்து நாளைக்கு நாளை அப்படி தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். மே மாதம் நான்காம் தேதிக்கு மேலே அது மென்மேலும் அதிகரிக்கும். எனவே தயவு செய்து பொறுமையா இருங்க. மழை வந்து விட்டது, விரைவில் தொடங்க போகிறது. இப்போ ஆல்ரெடி தொடங்கிருச்சு. இப்போ தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் கனமழை வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. இனிமேல் இங்கே கேரளாவில் படிப்படியாக படிப்படியாக பரவலாக தீவிரமடையும். மே மாதம் நான்காம் தேதிக்கு மேலே தான் நீங்கள் இருக்கக்கூடிய தாலுகா மற்றும் நீங்கள் இருக்கக்கூடிய மாவட்டம் நோக்கி மழை வரப்போகிறது.
சென்னை, மதுராந்தகம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, கடலூர், நாகப்பட்டினம், வேதாரண்யம், சென்னை முதல் வேதாரண்யம் வரைக்கும் இடைப்பட்ட அனைத்து கடலோர மாவட்டங்களுக்கும் இரவு நள்ளிரவு நேரத்தில் மே மாதம் நான்காம் தேதிக்கு மேலே கனமழை மிக கனமழை எதிர் எதிர்பார்க்கலாம். கடலோர மாவட்டங்களுக்கு மழை உண்டு, முன்னேற்றம் அடைந்து மழை கொடுக்கும். தினசரி வானிலை பற்றி அறிய நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுருங்க. அனைவரும் தயவு செய்து பொறுமையா இருங்க, மழை இருக்குங்க. மே மாதம் நான்காம் தேதிக்கு மேலே கனமழை மிக கனமழை வெளுத்து வாங்க போகிறது. மே மாதம் நான்காம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா மழை தகவல் தான். அங்கே மழை பெய்யுது, இங்கே மழை பெய்யுது, தொடர்ந்து மழை செய்திகள் வந்துக்கிட்டே இருக்கும். எங்கே பார்த்தாலும் மழை பெய்யுது, அங்கே மழை பெய்யுது, இங்கே மழை பெய்யுது, எங்கள் ஊரில் நல்ல மழை, அப்படியே மழை செய்திகள் வந்துக்கிட்டே இருக்கும். நன்றி. மறக்காம நம்ம யூடியூப் யூடியூப் சேனல் பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுருங்க. மே மாதம் நான்காம் தேதிக்கு மேலே மழை உறுதி. நன்றி.